வெல்வோம் என இந்த உலகத்துக்கு சொல்வோம் தயாராகி கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களே, மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நடக்க போகிற அற்புதத்தில் இது ஒரு விஷயமானது. ஐந்து கிரக சேர்க்கைகள், அதாவது மீன ராசியில நடக்க போகிற அற்புதம் ஏன் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னா, உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் அங்கே தான் இருக்கார். அங்கே பொதுவாக சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், அப்புறம் புதன், சூரியன், இத்தனை கிரகம் பயணிக்க போகுது. கொஞ்சம் சூரியன் வெளியே போனால் கூட மீண்டும் நாலு கிரகங்கள் சில மாதங்களில் பயணிக்க போகுது. அப்போ அது நடக்க போகிற மிகப்பெரிய நிகழ்வுகள், மாறுதல்கள் நிறைய ராசிகளுக்கு இம்பேக்ட் பண்ண போகுது. அதில் இந்த ராசியும் ஒன்று. அது என்னென்னு பார்ப்போம். இதில் திருமண ரீதியாக என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட், கையிருப்பு பணத்தை என்ன பண்ண போகுது, நம்ம உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் அதோட நிகழ்வுகள் என்ன, வேலை சம்பந்தப்பட்டதில் என்னென்ன முக்கியத்துவம் நடக்க போகுது, சொத்து சோகங்கள் அதோட எண்ணங்கள் வச்சுக்க முடியுமா விட்டுறலாமா, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் வேலையாட்கள் ரீதியாக ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு நிறைய பலன்கள் பார்ப்போம். பொதுவாக மேசராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க தைரியம் மிக்கவங்க, எல்லாத்தையும் துணிந்து செயல்படக்கூடியவங்க. ஒரு சில நேரத்தில் இவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இவங்க ஸ்ட்ரிக்ட் ராமானுஜம் அப்படின்னு பேர் கூட வாங்கலாம். அதே மாதிரி பர்ஃபெக்டாக மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்கங்கிறதா இவங்களுக்கு முக்கியமானது. நிறைய பேர் முடியாது அப்படின்னு கைவிட்டதை துணிந்து ஒரு அட்வென்ச்சரஸ் அப்படின்னு சொல்லாங்க. அந்த மாதிரி துணிந்து செய்யக்கூடிய அம்சம் உண்டு. அதில் குறிப்பாக வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட்டு, வீடு கட்டடம் சம்மந்தப்பட்டது, ஆடு மாடு கோழி வளர்ப்பு, இதெல்லாம் ஒரு ஒரு கிரேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மலை பிரதேசங்கள் போகணும் ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஆண் பெண் இருவருக்குமே பொதுவாகவே இருக்கும். இவங்களுக்கு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருந்து தெரியுங்களா, எவ்வளோதான் மேலே போனாலும் கூட இருக்கவங்களை அழைச்சிட்டு மேலே போக ஆசைப்படுவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே உயர்ந்து போவாங்க. நட்பு ரீதியாக, சொந்த பந்த ரீதியாக நிறைய பாசங்கள் நிறைய இருக்கும். இவங்க வேகமாக செயல்படுறது மற்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கும். அதை மட்டும் சமாளிக்க வேண்டிய ராசிகள். ஆக மொத்தம் மேசராசினாலே நிறைய அற்புதத்தில் ஒரு சில அற்புதம் சொல்லியிருக்கேன், பின்னாடி பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு நடக்க போகிற அஞ்சு கிரக சேர்க்கைகள், அது பன்னிரெண்டாம் பாவத்தில் நடக்குதுங்க. என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவாக பன்னிரெண்டில் நடந்தால் அதோட கிரக பார்வைகள் இருக்கும், அதோட ஆறாம் பார்வையும் இருக்கும், அதெல்லாம் பார்ப்போம். முதல்ல வேலை என்ற ஒரு விஷயத்துல வேலை சம்பந்தப்பட்டதில் மிகப்பெரிய மாறுதல் நடக்க போகுது. வேலையில முன்னேற்றம், வேலையில ஒரு இடமாற்றம் நடக்க வாய்ப்புண்டு. வேலை சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகள் கருத்து வேறுபாடுகள் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு மா வேற பக்கம் மாறிக்கலாம் அப்படின்னு தோணும். அப்போ வேலை சம்பந்தப்பட்டதில் ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்கும். இப்போ சொல்லுவாங்க, சார் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி சேரலாமா? அதே மாதிரி இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ரெண்டு மூணு ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுக்கிட்டு எதுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த வேலையிலே ஒன்றே ஒன்று, இந்த ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இரவு நேர வேலையாக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப டயர்டாகிறவங்க, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லாமல் இருக்கும். இப்போ நடக்கிற மாறுதல் என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு பிரளயம் மாதிரி நடந்து உங்களுக்கு தகுதி என்ன, உங்கள் தகுதிக்குண்டான வேலை என்ன, தகுதிக்குண்டான சம்பளம் இது அப்படின்னு நிர்ணயம் பண்ணும் அதிகாரம் வருகிற சூழ்நிலை. அப்போ உங்கள் கண்ட்ரோலில் வருகிற காலகட்டம். கொஞ்சம் இதை பொறுமையாக டீல் பண்ணணும். அது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா செவ்வாய் பகவான் இந்த நேரத்தில் வலிமை குன்றி இருப்பார். அப்போ கோவப்பட்டு சாதிக்கிறதை விட பொறுமையாக பேசி சாதிக்க வேண்டிய நேரம். ஏன்னா புதன் பகவான் உதவ போகிறார். இந்த நேரத்தில் மிகுந்த முக்கியமான நேரங்கள். ரைட். இப்போ திருமணம் அப்படின்னு பேசிட்டு அடுத்த வேலைக்கு போகிறேன். திருமணம் சம்மந்தப்பட்டது. ஏழாம் அதிபதி உச்சம் பெற்றா சொல்லவா வேணும். ஏழு ரெண்டுக்குரிய உச்சம் பெற்றிருப்பதால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவதால் திருமணத்துக்கு தயாராக போகிறீர்கள். இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட சிந்தனைக்கு ரொம்ப நாளாக தட்டி தட்டி போனதெல்லாம் கைகூட போகுதுங்க. அது இந்த நேரத்தில் எப்படி வந்து நிற்கும்னா, சொன்னாலே ஒரு நகைச்சுவையாக இருக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பேர் ஓகேன்னு சொல்லிட்டா இந்த குழப்பங்கள் வந்துடும். முதல்ல வல்லைன்னு குழப்பமாக இருந்தது. இப்போ ரெண்டு பேர் ஒரு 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 பெண் ஜாதகம் வச்சுக்கோங்களேன், ஆண் ரெண்டு பேருமே ஓகேன்னு சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு பார்த்த ஜாதகம் அப்படின்றவோம். அப்போ அதே பெண் ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஆண் ஜாதகம் ரெண்டுமே ரெண்டு பேர்த்துக்கு நிறைய ஜாதகங்கள் பொருந்தி வந்துடும். நிறைய பேர் ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதில் சுவாரஸ்யம் என்னென்னா, அவங்க ரெண்டு பேருமே இந்த கலஸ்தரத்துக்கு பொருத்தமாக இருக்கிற ஜாதகமாக இருக்கும். அது தெளிவாக ஜாதக ரீதியாக பார்த்து முக்கியமாக முடிவெடுக்க வேண்டியது. அதில் குறிப்பாக நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. நட்சத்திர பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தங்கள் பார்க்கணும். செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகு கேது இருக்கா, நவாம்ச ரீதியான பலன்கள்ல கூட்டு திசை பலன் என்ன, குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது, திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதார உயர்வு எப்படி, ஆண் வீட்டில் கல்யாணமா பெண் வீட்டில் கல்யாணமா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை பார்த்து தெளிவாக முடிவெடுங்க. முதல்ல திருமணம் சம்மந்தப்பட்டது ஃபிக்ஸ் ஆக போகுது, அதுக்கு வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுவோம். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பத்துக்குரியவர் பன்னிரெண்டில் வரும்போது அடுத்த படிநிலைக்கு ஒரு மாறுதல் செய்யக்கூடியது. பிஸ்னஸில் நிறைய விருத்திகள் செய்யக்கூடிய காலகட்டம், புதிய எக்ஸ்பேன்ஷன்னு சொல்லலாம், சீர்திருத்தம்னு சொல்கிறது. இப்போ ஒருத்தங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க, இதில் ஒரு மாறுதல் பண்ணுறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு தொழில் சொல்கிறேன், அதை உங்களுக்கு நீங்கள் பொருத்திக்கங்க. இப்போ ஒருத்தர் துணி வியாபாரம் மட்டும் பண்ணிகிட்டு இருப்பார், திடீர்னு டெக்ஸ்டைல் வியாபாரம் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளே ஒரு டெய்லரை பக்கத்தில் இடம் கொடுப்போம். அப்போ இங்கேயே வாங்கி அங்கேயே ஸ்டிச் பண்ணுற யோகம் இருக்குது. அப்போ மக்களை கவரும் தன்மை புரிஞ்சுக்கிறது. இப்போ டெய்லரு டெக்ஸ்டைல் சொல்லிட்டோம். அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பெண்கள் சம்மந்தப்பட்டதை மட்டும் போட்டிருக்கோம். இதில் புதுசாக ஒரு மாடிஃபிகேஷனுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஆண்கள் சம்மந்தப்பட்ட இதுன்னு சொல்லுவோம். ஆக மொத்தம் ஒரு எக்ஸ்பேன்ஷன், இப்படி புரியுதுங்களா? ஒரே ஃபீல்டு தான், அது ரிலேட்டடாக எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது. இப்போ கட்டடம் சம்மந்தப்பட்டது பண்ணிகிட்ருப்பார், அவரே அந்த கட்டடத்துக்கு தேவையான மெட்டீரியல் ஏற்றம் இறக்கம் செஞ்சுட்ருப்பார், அதுக்கு வண்டி வாகனம் வாங்குற மாதிரி. ஆக மொத்தம் தொழில் விருத்தி ஒன்று அமோகமாக இருக்கும். இந்த நேரம் ஒரு கோல்டன் டைம். ஏன்னா கிரகங்கள் நிறைய பேர் ஒன்று சேரும்போது இதை பயன்படுத்த ஏதோ ஒரு சிறு விரயம் இருக்கும், அந்த விரயத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிறது. ரைட். இப்போ இந்த ஒரு சிறு விரயம் சொன்னேன், இதை லாபகரமாக மாற்றிக்கிறதுக்கு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணேன். அடுத்தது நகையை வாங்கி வைக்கிறது, அப்புறம் சின்ன இடம் வீடு ஏதோ ஒன்று பார்த்து அதற்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அதை சேர்க்கிறது. சிறு சேமிப்பு, மாதம் மாதம் ஆர்டி இல்லை எஃப்டி மாதிரி சின்ன சின்னதாக தொகையை போட்டு வைக்கிறது. ஏன்னா கையில் இருக்கிற பணம் கரைஞ்சிரும். அப்போது ஒரு இடத்துல போட்டு வைக்க வேண்டியது. குறிப்பாக இந்த கொலுசு சம்மந்தப்பட்டது, வெள்ளி சம்மந்தப்பட்டதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆக மொத்தம் இந்த கையில் இருக்கிற பணத்தை ஒரு இடத்துல சேமிப்பு ரீதியாக போட்டு சூப்பராக பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கேள்வி வரும், குடும்ப ரீதியான விஷயங்கள் எப்படி? குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல் நடக்குதுங்க. குடும்பத்தில் ஒரு சீர்திருத்தம் நடக்குதுன்னே சொல்லலாம். என்ன சீர்திருத்தம் அப்படின்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட வேண்டியது இருக்குது. இப்போ பொதுவாக நிறைய பேர் வீடு மாறிடுவாங்க. வீட்டில் இப்போ தான் சொல்லுவோம், பணம் செலவை கம்மி பண்ணுறது எப்படி, புதுசாக பொருட்கள் சம்மந்தப்பட்ட இது காஸ்ட் கட்டிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது. ஒரு சில உணவு பழக்கம் சாப்பிட்றது வேண்டாம் அப்படின்னு, எப்போ நேரம் தான் ஜிம்முக்கு போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், ஃபிட்னஸாக இருக்கணும் அப்படின்னு தோணும். மருத்துவ செலவத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள். இப்போ ஒருத்தர் ஒரு சில மருத்துவ முறை போயிட்டுருப்பாங்க. நேரத்தில் சித்தா போகலாமா, ஆயுர்வேதம் போகலாமா, அந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு போகக்கூடியது. ஆக மொத்தம் ஒரு மாறுதல் இருக்குது. இது சுபமாக பயன்படுத்திக்க வேண்டிய கால சூழ்நிலை. ரைட். சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். சொத்து சுகம் அமைப்பு உண்டு, பார்த்துக்கிட்டே இருங்க. செவ்வாய் என்ற பகவான் நாலாம் இடத்துல கொஞ்சம் வலிமை கொண்டிருக்கிறனால பரிவர்த்தனை யோகம் உண்டு உங்கள் ராசி ரீதியாக. இந்த நேரத்தில் ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணி பண்ண வேண்டிய யோகம். ஒரே ஒரு நல்ல வா முத்தான வாய்ப்பாக என்னென்னா எட்டு, அதாவது எட்டாம் அதிபதி கெட்டு கொஞ்சம் வலிமை கொண்டிருப்பது ஒரு யோகம். ஆனால் லக்னாதிபதியாக இருக்கணும்னு மறந்துடக்கூடாது. முக்கியமான விஷயம் ஒன்பது, அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். வேண்டிய பணம் வருகின்ற சூழ்நிலை, எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடியது, கடனை அடைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சிறு தொகை எடுத்து ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று, நிறைய நாள் நட்சத்திரம் இருக்குங்க, செவ்வாய்க்கிழமை அன்று வேண்டுதல் பண்ணிட்டு வாங்க. படிப்படியாக கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய அது உண்டு. ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு இந்த கூட்டு கிரக சேர்க்கையில் மைனஸுங்கிறது விட ப்ளஸ் அதிகமாக இருக்குது. மைனஸுங்கிறது ஒன் ஒரு சில பாயிண்ட். அது கவனம் என்னென்னா, வண்டி வாகனத்தில் மெதுவாக போயிட்டு வரணும். வெப்பம் சம்பந்தப்பட்ட அந்த பொருட்களை கொஞ்சம் பயன்படுத்தும் போது கரெக்டாக பயன்படுத்தணும். மருந்து மாத்திரைகள், இப்போ மாத்திரைகளை கொடுத்தா வாங்குறீங்கன்னா டேட்டு எக்ஸ்பிரி டேட் இருக்கான்னு பாருங்கள். அவங்க சொல்லுவாங்க இந்த பிராண்ட் இல்லை அந்த பிராண்ட் இல்லைன்னு மாற்றக்கூடிய இருக்குது. ஆக மருத்துவம், வண்டி வாகனங்கள், வெப்பம் சம்மந்தப்பட்ட ஆயுதங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டேன் இந்த ராசி ஜெயிச்சு அமோகமாக வந்துருங்க. ஒரு உங்களை ஒரு அப்லிஃப்ட், ஒரு லிஃப்ட்டில் டக்குன்னு மேலே போனால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு யோகமாக இருக்குது. ரைட். இதுவாக பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் வந்துட்டாலே என்ன சொல்லுவோம்னா, லாபத்திலிருந்து எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இந்த நேரத்தில் உங்கள் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் நீடிக்கும், பேச்சுவார்த்தைகள் அதிகம், விருப்ப திருமணம் உண்டு. ஒரு சில நிறைய பேத்துக்கு திருமணத்தில் விருப்ப திருமணம் அந்த மாதிரி இருக்கும். இதில் முக்கியமாக ஹெல்த்து பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கணும். ஹெல்த்தில் நிறைய பேர்த்துக்கு அஜீரணம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்குது. அது சம்மந்தப்பட்டதாக கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது.
இந்த கால் கால் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது, முன்னாடி நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் சரியாகிறதுக்கு உண்டான காலகட்டம். மருத்துவர் பார்க்க போகிறீங்க, ஆனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இருக்கிறனால தைரியமாக இருங்க. ஒரு சில கடவுள் வழிபாடு, ஒரு சில இது இருக்குது, அதையும் சொல்கிறேன். உங்களுக்கு அதுக்குள்ளே யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு சில வழிபாடு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஏன் பண்ணிக்கிட்டால் சேஃபஸ்ட் சைட். இதில் குறிப்பாக நான் கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு. பைரவர் மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கங்க. இந்த நேரத்தில் விரயங்கள் குறைச்சிடும், எதிரிகளை வென்றலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு தடைகளும் மீண்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. அது தேய்பிறை அஷ்டமி போயிட்டு வரலாம். குறிப்பாக சொர்ண பைரவர், எந்த பைரவர் வேணா இருக்கலாம், கால பைரவர், பைரவராக இருக்கலாம். சென்று வழிபாடு செய்யுங்க, லாபங்கள் அதிகம், மைனஸ் குறைஞ்சிரும். அப்போ எல்லா விதத்திலும் மேன்மை பெறுது. இந்த நேரத்தில் என்ன மாதிரி எண்கள் பயன்படுத்திக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்ப்போம். குறிப்பாக மூணாம் நம்பர் ரெக்கமெண்டேஷன். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் மூணாம் நம்பரை பயன்படுத்துக்கங்க. இன்னொரு எண் இருக்குங்க, இது ஒரு ஒரு கோல்டன் நம்பர் மாதிரி. அது என்ன நம்பர் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் ராசி என்னென்னா ஒன்பதாம் நம்பர். ஏன்னா அவர் தான் ஒரு அப்ளை பரிவர்த்தனை, அதாவது நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த யோகத்தினால ஒரு அப்லிஃப்ட் பண்ணி கொடுக்கறனால மூணு ஒன்பதை பயன்படுத்தி வெற்றி வகை சூடுங்கள். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். ஏதாவது கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.